Hi viewers, female orgasm அப்படின்னா என்ன, அந்த ஆர்கசத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஃபீமேல் ஆர்கசம் பிரெக்னன்சிக்கு இம்பார்ட்டண்டா அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். நான் doctor Aarthi, gynaec laparoscopic surgeon, fertility specialist, obstetrician and gynaecologist, Muthu multi speciality hospital, Nilakottai. First of all, orgasm அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, அது ஒரு டிரான்சியன்டான ஒரு ஒரு ஷார்ட் கேப்ல வரக்கூடிய ஒரு ஹை பிளஷர் சென்சேஷன். அந்த சென்சேஷன் என்ன பண்ண எதனால வருது அப்படின்னு பார்த்தா, அந்த ஃபேமிலி லைஃப்ல இருக்கும்போது, செக்ஷுவல் லைஃப்ல இருக்கும்போது வெஜைனால இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாம் ஒரு ரிதமிக் கான்ட்ராக்ஷன் இருக்கும். அந்த கான்ட்ராக்ஷன் உங்களால ஃபீல் பண்ண முடியாது. இன்வாலன்ட்ரி கான்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கான்ட்ராக்ஷன்னால அங்க இருக்கக்கூடிய ஸ்பாட்ஸ், அதாவது பிளஷர் ஸ்பாட்ஸ் அப்படின்னு நிறைய இருக்கு வெஜைனால. அந்த ஸ்பாட் ஸ்டிமுலேட் ஆகுது. அது ஸ்டிமுலேட் ஆகுறதுனால உங்க பிரெயின்ல இருக்கக்கூடிய அந்த பிளஷர் சென்சேஷனை தான் ஆர்கசம் அப்படின்னு சொல்றோம். ஆர்கசத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆர்கசம்ங்கிறது ஒரு பிரெயின்ல இருக்கக்கூடிய ஹாப்பி ஹார்மோன்ஸோட என்டார்பின்ஸை ரிலீஸ் பண்ணும். அதனால உங்க ஸ்ட்ரெஸ் லெவல் டிராஸ்டிக்கலா குறையும். உங்க மூட் லெவல் நல்ல எலிவேஷன்ல இருக்கும். ஹை எலிவேட்டட் மூட் எலிவேட்டர்ஸ் சொல்லலாம். இது இல்லாம உங்க பார்ட்னர் கூட இருக்கக்கூடிய உங்க பாண்டிங்கை ரொம்ப ஃபர்மாவும் ஸ்ட்ராங்காவும் எமோஷனாவும் கொண்டு வரும். இந்த பாண்டிங் இருக்கிறதுனால உங்க லைஃப் லாங் உங்க பார்ட்னர்ஷிப் ரொம்ப ஃபர்மா இருக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனா ஒரு ஸ்டடிஸ்ல என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்தியால இருக்கக்கூடிய ஃபீமேல்ஸ்ல செவன்டி பர்சன்ட் ஆஃப் ஃபீமேல்ஸ் அவங்க செக்ஷுவல் பார்ட்னர் கிட்ட ஃபேக் ஆர்கசம் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, செக்ஷுவல் பிளஷர்னா என்னன்னே தெரியாம அந்த பிளஷரை அட்டைன் பண்ணாமலே எனக்கு பிளஷர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பார்ட்னர் கிட்ட பொய்யா சொல்றாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா இந்த செக்ஷுவல் ஆர்கசம் இருக்கிறதுனால பிரெக்னன்சி பாதிக்குமா இருக்குமா அப்படின்றத பார்த்தா, ஆர்கசத்துக்கும் பிரெக்னன்சிக்கும் பிரமாதமான கனெக்ஷன்ஸ் எதுவும் இல்லை. ஏன்னா பிரெக்னெண்டா இருக்கும் போது இருக்கிறதுக்கு ஆர்கசம் தேவையில்லை. பிரெக்னன்சி அப்படிங்கிறது ஒரு மெக்கானிக்கல் ஈவெண்ட். சொல்ல போனா ரேப்ல கூட பாத்தீங்கன்னா பிரெக்னென்ட் ஆயிடுவாங்க. ஆனா எமோஷனலா ஆர்கசம் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அந்த பிளஷர் அவங்க ஃபீல் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இல்ல, பெயினை தான் ஃபீல் பண்றாங்க. அதனால பிரெக்னன்சிக்கும் ஆர்கசத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா பிரெக்னன்சி அப்படிங்கிற அந்த ஜேர்னில ஆர்கசம் அப்படிங்கிற அந்த எமோஷனல் ஃபீல் இருந்துச்சுன்னா அந்த ஜேர்னி இன்னும் ஹாப்பியாவும் சந்தோஷமாவும் லைஃப் லாங் பாண்டிங்காவும் இருக்கும். இதுதான் சொல்ல வரேன். அதனால ஆர்கசம் ஃபீமேல்ஸுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எமோஷனலாவும் உங்க ஃபேமிலி லைஃபை பெட்டரா வச்சுக்கிறதுக்கும் ஆர்கசம் இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் ஆர்கசம் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயா டிஸ்கஸ் பண்ண யோசிங்க. அதே சமயம் உங்க கைனகாலஜிஸ்ட அதுல உங்க ஆர்கசம் நார்மலா இருக்கும்போது வரல அப்படின்னா உங்க கைனகாலஜிஸ்ட கன்சல்ட் பண்ணுங்க. இதை கன்சல்ட் பண்றது மூலமா லைஃப் லாங்கா உங்க பாண்டிங் நல்லா இருக்கும். Thank you. Signing off doctor Aarthi.